ஓராயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி நிலைமையில் தவெகவின் வேட்பாளர் வெற்றி பெற்றார். இந்த கொள்கை யாரும் எல்லாரும் சொன்னாங்க, ஆனா நடைமுறைப்படுத்துவதில் எல்லோரும் தோற்று போறார்கள். இந்த பெரியாரின் கையிலே காவி கொடியும் கொடுத்து, இந்த பெரியாரினுடைய உடம்பிலே காவி சாயத்தை பூசி பெரியாரை இருட்டடிப்பு செய்வதற்கு என்று மார்க்சிஸ்டுகள் முயற்சிக்கிற இந்த காலகட்டத்தில் எங்கள் தலைவர் தமிழகத்தின் வழிகாட்டும் தலைவராக பெரியாரை முன்னிறுத்தினார் என்றால் இந்த சுயமரியாதை உணர்ச்சியை மறந்துதான் இந்த வாசலுக்கு இந்த எளியவன் நான் வந்தேன். பெரியார் பெரியார் கண்ணை மூடிய பொழுது கவிஞன் கண்ணதாசன் பாடினான். பெரியார் மறைந்த பொழுது மாற்று எண்ணம் கொண்ட கண்ணதாசன் சொன்னான், சரித்திரம் மறைந்த செய்தி, தலைவரின் மரண செய்தி, நரித்தனம் கலங்கச் செய்த நாயகன் மரண செய்தி, விரித்ததோர் புத்தகத்தின் வீழ்ச்சியை கூறும் செய்தி. மரித்தது பெரியார் அல்ல, மாபெரும் தமிழர் வாழ்க்கையில் தான் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவன் அந்த பெரியாரை வழிகாட்டு தலைவராக, கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டார். ஒரு பணியில் இருக்கிற தந்தையை பார்ப்பதற்கு அம்பேத்கர் போகிறார் தன் தம்பியோடு. சென்ற பேருந்து விபத்தில் சிக்கிவிட்டது. என்ன செய்வதற்கு அம்பேத்கரும் அவருடைய தம்பியும் ஒரு குதிரை வண்டியில் ஏறினார்கள். என் தம்பிகளே, என் தங்கைகளே, அந்த குதிரை வண்டி அவர்கள் பயணம் செய்கிற பொழுது இவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதை புரிந்து கொண்ட அந்த குதிரை வண்டிக்காரன் அந்த வண்டியை குடை சாய்த்தான். அண்ணனும் தம்பியும் வண்டியோடு சேர்ந்து தரையில் குப்புற விழுந்தார்கள். இப்படி ஆறாவது விரலாக அலட்சியப்படுத்தப்பட்ட அம்பேத்கர் இன்றைக்கு நீங்களும் நானும் போற்றி பாதுகாக்க வேண்டிய அரசியல் சட்டத்தை அவர்தான் ஆக்கி தந்தார். அவருடைய அறிவை அளந்து பார்க்க என்னால் முடியவில்லை. கர்ம வீரர் காமராஜர் இங்கேதான் கழகத் தலைவர் விஜய் ஒரு அதிசயம் நிகழ்த்தியிருக்கிறார். பெரியாரையும் காமராஜரையும் ஒரே நேரகோட்டில் இணைத்த தலைவன் தமிழ்நாட்டு வரலாற்று. பெரியாரை பேசுகிறவர்கள் காமராஜரை பேச மாட்டார்கள்.
காமராஜரை பேசுகிறவர்கள் பெரியாரை பேச மாட்டார்கள். என்னிடத்தில் கேட்டார்கள், ஏன் காமராஜரை வழிகாட்டி கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டார்? காமராஜர் தான் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் ஒன்பதாண்டு காலம் சிறையில் இருந்தவர் விடுதலைக்காக. ஒன்பதாண்டு காலம் இந்த மண்ணில் முதலமைச்சராக இருந்தவர். அவர்தான் இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு அப்பழுக்கற்ற ஆகாயத்தை போல் பரிசுத்தமான நிர்வாகத்தை தமிழ்நாட்டுக்கு தந்தவர் காமராஜர். நாளைக்கு தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற்றால் காமராஜர் ஆட்சியை தம்பி விஜய் தரும். அஞ்சலையம்மாள் கை குழந்தையை கையில் ஏந்திக் கொண்டு, பாலூட்ட வேண்டிய குழந்தையை கையில் எடுத்துக் கொண்டு, கொள்ளை கொடி விரிக்க வந்த வெள்ளை ஏகாதிபத்தியத்தில் சிறை சென்ற அஞ்சலையம்மாள். இன்னொரு பக்கம் வேலு நாச்சியார் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய ஆற கால்களை வெட்டி சரட்டை சிவகங்கை சீமையில் மீட்ட மகாராணி. இவர்களை கொள்கை தலைவர்களாக ஏற்றுக்கொண்டு நம்முடைய பயணம் தொடர்கிறது. இவர்களை தெரிந்தால் எந்த பகையும் நீங்கள் எதிர்கொள்ள முடியும். நான் ஒன்றை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன்.